வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைந்த மாணவர் தொகையுடன் இயங்கும் ஆயிரக்கணக்கான பாடசாலைகள். எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் வழக்கு இழப்பீடு வழங்குமாறு உத்தரவு. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகளின் சொத்துக்களை முடக்கப் போவதாக போலீசார் எச்சரிக்கை. இலங்கை துருக்கி இடையே பொருளாதார உறவுகளை விரிவுபடுத்த நடவடிக்கை. அரசாங்கத்துறையின் மனிதவள மேம்பாட்டு புலமை பரிசல்களை வழங்கும் ஜப்பான். 14 ஆண்டுகளின் பின்னர் வெள்ளியின் விலையில் சடுதியான அதிகரிப்பு. 50 பேருடன் பறந்த ரஷ்ய விமானம் மாயம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார பாடசாலைகளின் தற்போதைய நிலவரம் தொடர்பில் புள்ளி விவரங்களுடன் புட்டு புட்டு வைத்தார். 98 பாடசாலைகளில் ஒரு மாணவனும் இல்லை. 115 பாடசாலைகளில் 10 மாணவர்களுக்கு குறைவு. 20 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் 406 உள்ளன. 30 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலை 752 உள்ளன. அத்துடன் 40 மாணவர்களுக்கு குறைவான உள்ள பாடசாலைகளின் எண்ணிக்கை 1141 என்றும் 50 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகளின் எண்ணிக்கை 1506 ஆகும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டின் மொத்த பாடசாலைகளில் 15% பாடசாலைகளில் 50 மாணவர்களுக்கு குறைவாக உள்ளனர். 100 மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகள் 3144 ஆகும். குச்சவெளியில் 2 மாணவர்களுக்கு 2 ஆசிரியர்களும், பண்டாரவளையில் 3 மாணவர்களுக்கு 3 ஆசிரியர்களும், திருகோணமலையில் 4 மாணவர்களுக்கு 4 ஆசிரியர்களும் உள்ளனர். சில பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளை முழுமையாக மூட வேண்டும். சில பாடசாலைகளை இணைக்க வேண்டும். இன்னும் சில பிரதேசங்களில் புதிதாக பாடசாலைகளை உருவாக்க வேண்டும் என அவர் தெரிவித்தார். எக்ஸ்பிரஸ் பேர்ல்ஸ் தீ விபத்தில் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்துக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு குறித்த கப்பல் நிறுவனத்துக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த இழப்பீட்டுத் தொகை கருவூல செயலாளரிடம் வழங்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. மேலும் அப்போதைய அமைச்சர் நாலக்க கொடகேவா இந்த சம்பவத்தை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட சேதங்கள் தொடர்பில் கர்தினால் மல்கம் ரஞ்சித் உட்பட பல்வேறு தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்கள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த பிரதம நீதியரசர் முருது பெர்னாண்டோ தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பினை வழங்கியுள்ளது. இலங்கைக்கும் துருக்கி குடியரசுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்புக்கான கூட்டுக்குழுவின் மூன்றாவது அமர்வு இன்று கொழும்பில் ஆரம்பமானது.
இதற்கு வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் துருக்கி குடியரசின் தேசிய கல்வி அமைச்சர் யூசுப் டெக்கின் ஆகியோர் தலைமை தாங்கினர். இரு நாடுகளுக்கும் இடையில் இருதரப்பு பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். அதன்படி புதிய வாய்ப்புகளை ஆராயும் நோக்கத்துடன் இரு நாடுகளைச் சேர்ந்த சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், முன்னணி வணிக தலைவர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்கள் இந்த அமர்வில் கலந்து கொண்டனர். போலீசாரை ஏமாற்றி வரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் சரணடையவில்லை என்றால் அவருடைய சொத்துக்களை முடக்க உத்தரவை பெறுவோம் என போலீசார் எச்சரித்துள்ளனர். இந்த நிலையில் அவரும் அவருடைய கணவரும் தங்கியிருப்பதாக தகவல் கிடைத்த பல இடங்களில் போலீசார் சோதனை செய்துள்ளனர். ஆனால் அந்த இடங்களில் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகள் பல சந்தர்ப்பங்களில் ஒன்றிணைக்கப்பட்ட ஜீப் தொடர்பான விசாரணை தொடர்பில் கைது செய்யப்படவுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானகேயின் மகன் சமீபத்தில் விசாரணைக்கு தொடர்புடைய சட்டவிரோத ஜீப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவர் தற்பொழுது காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சட்டவிரோத ஜீப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தனவின் மகனிடமிருந்து 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதானகே கொள்வனவு செய்திருந்தார். 2010 முதல் ஜப்பான் அரசாங்கம் இலங்கையில் இளம் நிர்வாக மட்ட பொது அதிகாரிகளின் தொழில் வளர்ச்சிக்கு முதுகலை திட்டங்களுக்கான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் தீவிரமாக ஆதரவளித்து வருகிறது. இந்த புலமை பரிசில்கள் மனிதவள மேம்பாட்டு புலமை பரிசல்களுக்கான ஜப்பான் மானிய உதவி திட்டத்தின் மூலம் மானிய அடிப்படையில் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டம் ஜப்பான் அரசாங்கத்தால் அதிகாரப்பூர்வ மேம்பாட்டு உதவியின் கீழ் நிதி அளிக்கப்பட்டு ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்படுகின்றது. 2010 முதல் 2025 வரையிலான காலகட்டத்தில் உதவித்தொகை திட்டம் முதுகலை திட்டங்களுக்கு 240 வாய்ப்புகளையும் முனைவர் பட்ட படிப்புகளுக்கு 16 வாய்ப்புகளையும் வழங்கியுள்ளது. அமெரிக்காவின் வரிக் கொள்கை காரணமாக சர்வதேச சந்தையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றன. ஏற்கனவே எரிபொருள் உட்பட பல்வேறு நுகர்வுப் பொருட்களின் விலையில் பாரியளவு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பெண்கள் அதிகம் விரும்பும் தங்கத்தின் விலையிலும் சர்வதேச மற்றும் இலங்கை அளவில் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெள்ளியின் விலையும் தற்போது அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி சுமார் 14 ஆண்டுகளின் பின்னர் வெள்ளியின் விலையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. அமெரிக்க வரி கொள்கையினால் ஏற்பட்டுள்ள தங்கத்தின் விலை உயர்வு காரணமாக வெள்ளியில் முதலீட்டாளர்களின் ஆர்வம் அதிகரித்துள்ளமை இதற்கான காரணம் என சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன.
சீன எல்லைக்கு அருகில் உள்ள அமூர் பகுதியில் ரஷ்ய பயணிகள் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. முதற்கட்ட தகவல்களின்படி யாரும் உயிர் பிழைக்கவில்லை என ரஷ்ய செய்தி நிறுவனம் தெரிவித்தது. அங்காரா விமான நிறுவனத்தால் இயக்கப்படும் ரஷ்ய ஆன்டோனோவ் 24 விமானம் 40 பேரை ஏற்றிச் சென்ற போது விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்களுடனான தொடர்பை இழந்ததாக உள்ளூர் அவசரகால அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ரஷ்ய பயணிகள் விமானத்தின் எரியும் உடற்பகுதியை மீட்பு பணியாளர்கள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.